வணக்கம் நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நமது Thulam today rasi palan சேனல் மூலமா நமது துலாம் ராசிக்கான பிரத்யேகமான ராசி பலன்களை நம்ம தினசரி பார்த்துட்டு வரோம். மறக்காம நமது Thulam today rasi palan சேனல் இதுவரை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. முக்கியமாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. அப்பதான் முக்கியமான விஷயங்களை நீங்க கண்டிப்பா தெரிஞ்சுக்க முடியும். இன்றைய தினம் 22/1/2022 சனிக்கிழமை. தமிழ் வருடத்தில் இது பிலவ வருடம் தை மாதம் 9ஆம் நாள். சூரிய உதயம் காலை 6:35. நல்ல நேரம் காலை 7:30 முதல் 8:30 வரை. மாலை 4:30 முதல் 5 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:30 முதல் 11:30 வரை. இரவு 9:30 முதல் 10:30 வரை. ராகு காலம் காலை 9 மணி முதல் 10:30 வரை. குளிகை காலம் காலை 6 மணி முதல் 7:30 வரை. யமகண்டம் பிற்பகல் 1:30 முதல் 3 மணி வரை. திதி இன்று காலை 8:21 வரை சதுர்த்தி, பின்பு பஞ்சமி. நட்சத்திரம் இன்று காலை 9:59 வரை பூரம், பின்பு உத்திரம். சந்திராஷ்டமம் அவிட்டம் நட்சத்திரத்திற்கு. சூலம் கிழக்கு. பரிகாரம் தயிர். இன்றைய கிரக நிலைகள்: ரிஷபத்தில் ராகு, சிம்மத்தில் சந்திரன், விருச்சிகத்தில் கேது, தனுசில் சுக்கிரன், புதன் மற்றும் செவ்வாய், மகரத்தில் சனி மற்றும் சூரியன், கும்பத்தில் குரு. இன்றைய தினம் நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு என்னென்ன நன்மைகள் நடைபெறும் என்பதை இப்பொழுது காணலாம். இன்றைய தினத்திற்கான கிரக நிலைகளை முதலில் காணலாம். தினம் ராசிக்கு 11ஆம் இடத்தில் சந்திர பகவான் உள்ளார். இன்று பகல் 3:23 பிறகு ராசிக்கு 12ஆம் இடத்திற்கு சந்திர பகவான் நகர்கிறார். ராசிக்கு 3ஆம் இடத்தில் சுக்கிரனுடன் புதன் மற்றும் செவ்வாய் ஆகிய கிரகங்கள் இணைந்து காணப்படுகின்றன. இத்தகைய கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு சிறப்பான ஆதரவுகள் கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சியான நாளாக அமையப்பெறுவீர்கள். உங்களுக்கு வேண்டிய உதவிகள் கிடைக்கும். தேவையான இடங்களில் அனைவருமே உங்களுக்கு நெருக்கமானவர்கள், நண்பர்கள் என யாராக இருந்தாலும் உங்களுக்கு ஆதரவாக தருவார்கள். அண்டை வீட்டார் முதற்கொண்டு உங்களுக்கு ஆதரவு அளிக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான நாளாக இன்றைய தினம் அமையப்பெறுவீர்கள். உங்களுக்கு இடையூறாக இருக்கும் சில விஷயங்களை, சில உணர்வுகளை இன்றைய தினம் நீங்கள் கட்டுப்படுத்த வேண்டும். சோம்பல் போன்ற உங்களுக்கு இடைஞ்சலாக உள்ள சில உணர்வுகளை இப்பொழுது கட்டுப்படுத்துவது மிக மிக அவசியம். இன்றைய தினம் உங்களது பழைய ஐடியாக்கள், பழைய சிந்தனைகள் மூலமாக உங்களது முன்னேற்றங்கள் தடைபட வாய்ப்புகள் உண்டு. அது உங்களது வளர்ச்சியை பாதிக்கலாம். மேற்கொண்டு உங்களது முன்னேற்றத்தை தடை செய்ய அது காரணமாக அமையலாம். எனவே சற்று கவனமாக இருங்கள். உங்களது பழைய சிந்தனைகளை, பழைய ஐடியாக்களை சற்று கவனமாக கையாளுங்கள். இன்றைய தினம் புதிய ஐடியாவை பயன்படுத்தி நீங்கள் புதிய பணங்கள் நிறைய சம்பாதிக்க முடியும் வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. எனவே உங்களது புதிய ஐடியாக்கள் மூலமாக உங்களுக்கு அதிக நன்மைகள் உண்டு. இன்றைய தினம் உங்களது வீட்டு வேலைகள் நின்று போயிருந்தால் அதை முடிக்க இப்பொழுது சிறந்த நாளாக அமைய பெறுவீர்கள்.
இன்றைய தினம் பூக்கள் மூலமாக உங்களது காதலை வெளிப்படுத்த சிறந்த தினமாக அமையப்பெறும். இன்றைய தினம் உங்களது பர்சனாலிட்டியை நீங்கள் இம்ப்ரூவ் பண்ண எடுத்த முயற்சிகள் அனைத்தும் உங்களுக்கு திருப்திகரமானதாகவே அமையும். மேலும் இன்றைய தினம் நீங்கள் எடுக்கும் ஒரு சிறிய முயற்சியின் காரணமாக சிறிய முயற்சி இன்றைய தினம் பெரிய நல்ல மகிழ்ச்சியை உங்களது திருமண வாழ்வில் அமைத்து தரும். உங்களது இல்வாழ்க்கை இன்றைய தினம் அதன் மூலமாக அழகாகும். எனவே இன்றைய தினம் நீங்கள் சிறிய முயற்சிகள் எதுவாக இருந்தாலும் தாராளமாக எடுக்கலாம். உங்களது திருமண வாழ்வு இனிமையானதாக மாறும். இன்றைய தினம் ஒரு முக்கியமான நபரை எண்ணி நீங்கள் சற்று ஏமாற்றம் அடைய வாய்ப்புகள் உண்டு. எனவே அதில் சற்று கவனமாக இருப்பது அவசியம். இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக மாற்ற நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய இன்றைய தினத்திற்கான உங்களது அதிர்ஷ்ட நிறங்கள் பிரவுன் மற்றும் கிரே. மேலும் இன்றைய தினத்திற்கான உங்களது அதிர்ஷ்ட எண் 3. மேலும் இன்றைய தினம் உங்களது பயணங்கள் நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாம். பயணங்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்க வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. எனவே பயணங்கள் செய்ய வாய்ப்புகள் கிடைத்தால் அதை மிஸ் செய்து விட வேண்டாம். மேலும் இன்றைய தினம் பழைய சம்பவங்கள் நீங்கள் அசை போட்டு பார்க்கக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக அமையப்பெறுவீர்கள். ஆனால் பழைய சிந்தனைகளை விட்டுவிடுங்கள். பழைய சம்பவங்களை நினைத்து நீங்கள் அதன் மூலமாக அசை போட்டு உங்களது வாழ்க்கையை ரீவைண்ட் செய்து பார்க்கக்கூடிய ஒரு சிறந்த தினமாக இன்றைய தினம் நீங்கள் அமையப்பெறுவீர்கள். இன்றைய தினம் உங்களது குடும்ப வருமானத்தை என்னென்ன வகையில் உயர்த்தலாம் என்று நீங்கள் யோசிப்பீர்கள். புது முயற்சிகளை உங்களது வருமானத்தை உயர்த்துவதற்காக நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக இன்றைய தினம் நீங்கள் அமையப்பெறுவீர்கள். நமது Thulam Today rasi palan சேனலை நீங்கள் இதுவரை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவில்லையா? இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நமது புதிய வீடியோக்கள் உங்களுக்கு உடனடியாக உங்களது மொபைலில் நோட்டிஃபிகேஷன் மூலமாக கிடைக்கும். அதற்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் மட்டும் செய்தால் பத்தாது, கூடவே பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களது சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்றாகும். இன்றைய தினம் நமது துலாம் ராசி அன்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களது உறவினர்கள் வருகை தந்து உங்களது மகிழ்ச்சியை அதிகரிக்கக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலைகள் உண்டாகக்கூடிய நாளாக இன்று அமையும். உங்களது உறவினர்கள் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். இன்றைய தினம் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு வாங்குவது அல்லது புதிய அசையா சொத்துக்கள் வேறு ஏதாவது வாங்குவது அல்லது வண்டி வாகனம் வாங்குவது தொடர்பான முயற்சிகள் சிறப்பாக கைகூட வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. எனவே இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல ஒரு மகிழ்ச்சியான தினமாக புதிய அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய ஒரு நல்ல தினமாக அமைப்பெறுவீர்கள். கடன் சார்ந்த பிரச்சனைகளும் இன்றைய தினம் உங்களுக்கு குறைவதால் அதன் மூலமாகவும் மன நிம்மதிகள் உண்டு. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சில எதிர்பாராத பயணங்கள் மூலமாக அலைச்சல் ஏற்படலாம். ஆனால் அந்த அலைச்சல்கள் உங்களுக்கு நல்ல ஒரு ஒர்த்தாகவே அமையும். அலைச்சல்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல பலனும் கிடைக்கும். எனவே பயணங்களை தவிர்க்க வேண்டாம். இன்றைய தினம் சமுதாய பணிகளில் ஈடுபடும், தொண்டு பணியில் ஈடுபடுபவர்களுக்கு சற்று சிந்தித்து செயல்பட வேண்டிய நாளாக அமைகிறது. மேலும் உங்களது பணிகளுக்காக நீங்கள் சிறந்த பாராட்டுகளை அள்ளக்கூடிய ஒரு நல்ல தினமாக இன்றைய தினம் அமையப்பெறுவீர்கள்.
நன்றி நண்பர்களே. நமது வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் அதை ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக அவங்களோட ராசி பலன்களும் அவங்க பார்த்து தெரிஞ்சுக்க முடியும். இந்த வீடியோவை பற்றி உங்களுடைய கமெண்ட்களை நீங்கள் தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மீண்டும் நாளை காலை புதிய ராசி பலன் நிகழ்ச்சியில் உங்களை நாளை காலை சந்திக்கிறேன். மறக்காமல் நமக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends, have a wonderful day.